தன்னுடைய கூட இருக்கிற கேரக்டர் தான் பார்த்துட்டு பார்ப்பார் அவர் இந்த கேரக்டர் நின்னால் தான் நான் நிற்க முடியும் படையப்பால் அந்த நீலாம்பரிங்கிற ஒரு கேரக்டர் தான் படையப்பா நின்னார் அவர் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கு எந்த விதமான ட்ராபேக் வரக்கூடாது நீங்கள் டெவலப் பண்ணுங்க இதுதான் சீனாக சீன் வைங்க முடிஞ்சால் இதுக்கு மேலேயும் சீன் நல்லா வைங்க அப்படின்னு சொல்லி தட்டி கொடுக்குறவர் தான் சூப்பர் ரஜினி சார் சார் இப்போ நீ இன்னொரு சம்பவமே சொல்லலாம் ரஜினி சார் டைரக்ட் பண்ண போகிறாரு நெல்சன் கமிட் ஆகிட்டார் திடீர்னு வந்து பீஸ்ட் தோல்விக்கு அப்புறமா சன் பீச்சர்ஸை ஃபோன் பண்ணி கேட்குறாங்க இந்த டைரக்டரை மாற்றிடலாமா அப்படின்னு கேட்கும்போதோ நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் நீங்களும் நானும் இருந்தால் கூட யோசிப்போம் அவர் எப்படி நம்பி கமிட் பண்ணார் இயக்குநர்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க ஆமாம் சார் வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை காப்பாற்றுறவர் சார் பீஸ்ட் தோல்வி தான் ஆனால் கலெக்ஷன் ரீதியாக படம் கொஞ்சம் பேசப்பட்டது தான் அது பட் என்ன தான் இருந்தால் கூட ஒரு டைரக்டர் கூப்பிட்டாச்சு கதை கேட்டாச்சு பிடிச்சிருக்குன்னு சொல்லியாச்சு படம் பண்ணுவோம் ஒன்றாருன்னு சொல்லி கொடுத்துட்டாரு நீங்கள் நியூஸ் வெளியில் போகாமல் இருந்தால் கூட யோசிக்கலாம் சரி நம்ம அடுத்த படம் பண்ணுவோம் அதுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு படம் பண்ணிவிட்டு வாங்கன்னு சொல்லலாம் நியூஸ் வந்து ரஜினி சார் வெளியில் சொல்லியாச்சு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டார் நெல்சன் டைரக்டர் நான் ஹீரோன்னு சொல்லிட்டார் இப்போது ரஜினி சார் வேணான்னு சொன்னால் அவருடைய இமேஜ் ஸ்பாயில் ஆகும் ஒரு டைரக்டருடைய லைஃப் ஸ்பாயில் ஆகும் அவருடைய சன் பிக்சர்ஸ் சொல்லியும் எல்லா இண்டஸ்ட்ரியில் சொல்லியும் நான் நெல்சன் டைரக்டர்னு சொல்லிட்டேன் அவர் தான் டைரக்டர் இந்த படத்தை சூப்பர் அவர் கண்டிப்பாக கொடுப்பார் அந்த கதை மேலே எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது ஒரு பட் அதாவது ஒரு படத்தினுடைய சுமாரான அந்த ரிசல்ட்டுக்காக ஒரு டைரக்டரை மாற்றுறது மிகப்பெரிய தவறுன்னு சன் பீச்சர்ஸுக்கு புரிய வச்சார் அவர் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்தார் இந்த படம் வெற்றி பெறும் என எழுதி வச்சிங்கன்னு சொன்னார் பாக்ஸ் ஆஃபீஸில் ரெக்கார்டு அந்த படம் தான் ஜெயிலர் தான் அந்த மாதிரி தயாரிப்பாளர்களுக்கு போட்டோ வந்து பார்த்திங்கன்னா அவர் படத்தில் வந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லி அந்த தயாரிப்பாளர் கூப்பிட்டு அடுத்த படங்கள் பண்ணுறது இந்த ரேட்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ண மாதிரி தெரியல ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சில நடிகர்கள்லாம் ஒரு படம் சரியாக போகணும்னா அதோட அவங்களுக்கு காய்ச்சிட்டு கொடுக்குறது அலைய வைப்பாங்க அஞ்சாறு வருஷம் அலைய வச்சவங்களாம் உங்களுக்கே தெரிய நினைக்கிறேன் பேர் சொல்ல வேணாம்னு வச்சுக்கோங்களேன் அப்படி இருக்கும்போது இவர் அந்த மாதிரி கிடையாதுன்றாங்களே உண்மை தானே அது ஹண்ட்ரட் பெர்சன்ட் உண்மை சார் அதாவது நம்மளால் இப்போ இப்போ வந்து எக்ஸாம்பிள் இப்போ சொன்னீங்க இல்லையா இதுக்கே சொல்கிறேன் வேட்டையின் படத்தினுடைய நம்ம ட்ரெய்ட் யானவேல் சொன்ன ஸ்கிரிப்டே வந்து ஒன்று கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் ஒரு நீட் எக்ஸாமு போகிறாங்க செய்கிறாங்க நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் ஒன்று இதாக மேட் ரஜினி சார் சொன்ன விஷயம் கதை அருமையாக இருக்குது புது கண்டென்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பட் நமக்கு வந்து நம்மளை நம்பி படம் பல கோடிகளை ப்ரொடியூசர் இறக்குறாரு அவருக்கு நஷ்டம் வந்துடக்கூடாது இப்போ ரஜினி இருக்காத என்னோடய ரசிகர்கள் ஏமாற்றக்கூடாது கதைக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு கமர்ஷியல் ஆட் பண்ணுங்கள் நீங்கள் ஆட் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னா நமக்கு டோட்டலாக கலரே மாறும்னு சொல்லி டைரக்டர் சொல்லிவிட்டு அவரும் பத்து நாள் டைம் எடுத்துகிட்டு பக்கா கமர்ஷியலோடு தான் ஃபஸ்ட்டு ஃபைட்டு சாங்குலாம் வச்சுருப்பாங்க படத்தினுடைய பெரிய ஹைப்பே அந்த ஃபைட் டு வேறு ஸோ இதை கமர்ஷியல் ரஜினிக்காக தான் க்ரியேட் பண்ணி கொண்டு வந்து பண்ணாங்க ப்ரொடியூசருக்கு பத்து ரூபா லாபம் கிடைக்குனுங்கிறதுல அவர் உழைப்பில் வந்து கதைக்காக எனது நாள் பண்ணக்கூடியவர் சார் அது அவர் வந்து சுமாராக இருக்கணும் அது இருக்குன்ற டாபிக் எதுவுமே கிடையாது அது ஏன்னா இன்னொரு விஷயம் கூட உண்மை சம்பவம் தான் சொல்லலாம் பிரபு சாருடைய வீடுல ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அந்த நேரத்தை ரஜினிகாந்த் போய் ரெக்கவர் பண்ணி சந்திரமுகி படம் கொடுத்தது உண்மைதானா உண்மைதான் உண்மைதான் அதுக்கு அடுத்து சந்திரமுகி கொடுத்தாரு அது என்னன்னா சிவாஜி சார் ஃபேமிலியில வந்து கொஞ்சம் அது பெரிய ஃபேமிலி அவங்களோட இது ஸோ இன்னைக்கும் ஒரு ஒரு பாரம்பரிய மிக்க ஒரு ஃபேமிலி அது அப்ப சில பிரச்சனைகள் சிலது ஓடுது சோழமா தயாரிப்பு எடுத்து ஆமா ஆமா சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ்ல பண்ணி சில இதெல்லாம் ஓடும்போது கொஞ்சம் சில நெருக்கடியான சில இந்த காலகட்டங்கள் அப்போது வந்து படம் ஒன்றுன்னா நல்லாயிருக்கும் கொஞ்சம் ஃப்ளாப்பிட் பார்த்தா சில விஷயங்களை ஃபைனல் பண்ணலான்னு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்போது பிரபு சாரோ ராம்குமார் தான் வந்து ரஜினி சார்ட்ட பேசுவோம் ரஜினி சார் பத்து பைசா வாங்க கிடையாது வீடு ஏலம் போனது உண்மைதான் ஏலம்லாம் போகல சில பிரச்சனையில் இருந்தது ரொம்ப நெருக்கடியில் மாட்டிக்கிட்டே ஆமாம் சில பிரச்சனைகள் இருந்தது அதை சால்வ் பண்ணணும்னா கொஞ்சம் மணிலாம் தேவைப்படுது போகும்போது இப்போ நம்மகிட்டே ஒரு ரூபா இருந்தால் ஆயிரரூவாவுக்கு ரூபாய் தேவைப்படும் போது என்ன பண்ணுவோம் நம்ம அதுக்கு எதாவது ஃப்ரெண்ட்கிட்ட கேட்போம் சில வேலைகள் நம்ம வந்து இந்த உழைக்கணும்னு பார்ப்போம் இல்லைங்களா அந்த மாதிரி சில தேவைகள் படும் போது அப்போ யாரை வச்சு பண்ணால் நல்லா இருக்கும் போது அன்றைக்கி ரஜினி தான ரஜினி இன்னைக்கும் மாஸ் டாப் லிஸ்ட் அப்படிங்கிறது ஒரு பக்கத்தோட அன்னைக்கு யாரை வச்சு பண்ணலாம் போது சரி ரஜினி சார்ட்டை கேட்போம் இப்போ ரஜினி சார்ட்டை எப்படி கேட்குறதுன்னு யோசிக்கிறாங்க இந்த தகவல் ரஜினி சாருக்கு ஆட்டோமேட்டிக்காக போகுது பிரபு சார் அம்மா மூலம் கமலா அம்மா மூலமாக போகும்போது தான் அவங்க பார்க்க வரேன்னு சொல்கிறாங்க ரஜினி சார் இந்த மாதிரி இது ரஜினி நான் உன்னை பார்க்கணுன்னு சொல்லி கமலா அம்மா சொல்கிறாங்க ஐயோ என்னம்மா நீங்கள் போய் என்ன பார்க்கணுன்னு வரீங்க தயவுசெய்து இந்த வார்த்தையை சொல்லாதீங்க நீங்கள் வீட்டில் இருங்க நான் வந்து உங்களை பார்க்குறேன்னு சொல்லி ரஜினி சார் வந்து சிவாஜி சார் வீட்டுக்கு போனாங்க போய் கமலா அம்மா கிட்ட என்னம்மா விஷயம் சொல்லுங்க நீங்கள் நீ இதுவரைக்கும் இப்போ இந்த மாதிரி பேசுகிறதே கிடையாது போது இல்லை சில விஷயங்கள்லாம் இருக்குது ஒரு படம் பண்ணலான் இருக்கோம் அது நீ எனக்கு பண்ணி கொடுப்பியா அப்படிங்கும்போது கேள்வி கேட்குறீங்க பண்ணி கொடுப்பியான்னு எப்போன்னு சொல்லுங்கள் நான் வந்து ஃபர்ஸ்ட்டு நிற்கிறேன்னு சொல்லிட்டேன் இப்போது சம்பளம் என்னும்போது சம்பளம் பற்றிலாம் நீங்கள் பேசவே பேசாதீங்க இதனுடைய கடமை சிவாஜி அவருக்கா சிவாஜி சாருக்கா என்னுடைய கடமை இது சிவாஜி சாருடைய ரசிகர்னு கூட சொல்ல சிவாஜி சாரோட பார்த்து கூட ரஜினி சாரே சொல்லியிருக்கார் அப்படி இருக்கும்போது நீங்கள் பணத்தை பற்றி பேசாதீங்க எதுவுமே சிந்திக்காதீங்க நீங்கள் படத்து விலையில் நீங்கள் என்னடது ஆரம்பிங்க நீ எப்போன்னு சொல்லுங்கள் நான் உங்களுக்கு டேட் கொடுத்து நான் பண்ணிடுறேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்த படம் தான் சந்திரமுகி மன்னன் ரெண்டுமே பண்ணாங்க ஸோ ரெண்டுமே சூப்பர் டூபர் ஹிட்டு ஆனால் சந்திரமுகி வந்து அவங்க குடும்பத்தோடைய பிரச்சனைக்காகவே பண்ணி கொடுத்தாருன்ற மாதிரி இன்றைக்கி பயங்கர ஹாட் டாப்பிக்லாம் போயிட்டுருந்துதுலாம் அந்த அது உண்மைதான் அந்தமாதான் ஃபேமிலிக்கு சில விஷயங்கள் தேவைப்பட போகும்போது ரொம்ப ஆகிட்டாங்க டைட் பொஷனில் இருந்த காலகட்டம் தான் டைட் பொஷன் என்னென்னா அதாவது தேவையில் எல்லாமே இருக்கு சொந்த படம் எடுத்துல சில விஷயங்கள் வந்து அடிஷனலாக தேவைப்படும் இல்லையா அடிஷனலா தேவைப்படுறதுக்கு அப்போ என்ன பண்ண முடியும் நம்ம இப்போ சினிமாவில் தான் இருக்காங்க இப்போ சினிமாவில் இருக்கிறத சினிமால தான் நம்ம எடுக்கணும் அப்போ ரஜினியை வச்சு பண்ணோம்னா நம்ம நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம் ரெண்டாவது ஃபினான்சியல் ஈஸியாக கிடைக்கும் ஃபினான்ஷியல் ஈஸியாக கிடைக்கும் ரஜினி சாருக்கு மணி வேணாட்டார் அப்புறம் மேல் வந்து பிஸ்னஸ்ஸே நல்லா ஓனதுக்கு தான் மணி ஓனாங்க அதுலேயும் மணி வேணே வேணாட்டார் சிவாஜியார் ஃபேமிலிக்காக நான் வந்து பண்ணணும் அடுத்த படம் கூட நான் பண்ணி தரேன் உங்களுக்கு பணமே வேணாட்டாங்க ஆனால் நீங்கள் சும்மா வந்து நடிக்கக்கூடாது எங்களுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லி சும்மா ஒரு கிஃப்டாக ஒரு ஒரு சின்ன விஷயத்தை ரஜினி சார் வாங்கினார் ஸோ ரெண்டாவது அந்த படம் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஒன்றை படம் ஆமாம் ஆமாம் ஸோ தியாகராஜா பாத பண்ண ஹரிதாஸ் கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஒரு ரெக்கார்ட் பிரேக் அதை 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 வந்து ஈக்குவல் பண்ணது ரஜினி சார் பண்ண இந்த சந்திரமுகி படம் ஆனால் அந்த படத்தில் சொல்லும் போது நிறைய பேர் ரஜினி சார் கிட்ட சொன்னாங்களா அதில் சந்திரமுகிங்கிற அந்த கேரக்டர் தான் கடைசி வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அதனால் நீங்கள் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ரஜினி சார்கிட்ட பல பேர் சொல்லியும் இல்லை இல்லை அந்த கேரக்டரை இன்னும் டெப்தாக பண்ணுங்கன்னு சொன்னார் ரஜினி உண்மை தானே உண்மைதான் எப்பவுமே பிவா சார் வந்து ரஜினி சாருக்கு ஒரு ஆப்டனாக டைட்டிலாக வைப்பார் எப்போவுமே நீங்கள் மன்னன் படத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலாளியாக வருவார் ஆமாம் லேபர் டைட்டில் மன்னன் அதே மாதிரி பணக்காரன் படம் பணக்காரன் உழைப்பாளி ஆமாம் பணக்காரன் படத்தை பார்த்தீங்கன்னா அதுலேயும் அவர் அது சாதாரண இந்த டைட்டில் பணக்காரன் ஆமாம் அப்போ பி வசாட்டி நாங்கள் கேட்டோம் பத்திரிகையில் இருக்கும் போது என்ன சார் கேரக்டர் வந்து நீங்கள் அந்த லேபரை சொல்கிறீங்க மண்ணன்னு வைக்கிறீங்க பணக்காரன்னு வைக்கிறீங்க எப்படி சார் அது அப்படின்னு கேட்கும்போது ரஜினி யாருங்க ரஜினிக்கு ஏற்ற டைட்டில் வைக்கணும் டைட்டில் பேச பண்ண ஒரு படத்துக்கு அவர் என்னைக்குமே மன்னன் தான் அவர் என்றைக்குமே பணக்காரன் மனசளவில் அவருக்கு ஆன்டி டைட்டில் வச்சீங்க அப்படின்னா பெரிய தப்பாயிடும் அப்படின்னு சொன்னார் இப்போ இந்த சந்திரமுகி டைட்டில் கூட ரஜினிக்கு ஏற்ற டைட்டில் தான் பிவாஸ் செலக்ட் பண்ணி சொன்னார் இப்போ கதையை கேட்ட ரஜினி என்ன பண்ணார்னா இந்த கேரக்டருக்கு நம்ம பேரை வச்சிங்கன்னா சூட் ஆகாது இது பேஸே பார்த்தீங்க அப்போனோம்னா ஒரு ஃபீமேல் ஹீரோயினுடைய மேட்ரு கை டைட்டில் ரெண்டாவது அந்த ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு கேரக்டர் வருது அந்த கேரக்டர் தான் நீங்கள் வச்சாகணும் அப்போ தான் பேச போனோம்னா இப்போ நிறையா பேருக்கு சந்திர முகியணுன்னா புரியல என்னது இது டப்பிங் பணமா இந்த மாதிரி இருக்கே பேர் ஆனால் கேள்விப்படாத ஒரு பேராக இருக்குது சந்திரன் முகிட்டு இருக்கு சந்திரான்னு வச்சுருக்கோம் கேள்விப்பட்டிருக்கேன் சாரதா கேள்விப்பட்டிருக்கோம் சந்திரமுகி முகி என்ன அப்படிங்கிறது ஆனால் இன்ன வரைக்கும் பேசப்பட்டிருக்கு சந்திரமுகி படம் ஸோ அதனால் இந்த கதைக்கு என்ன டைட்டில் தேவையோ அதை வைங்க கதையை டெவலப் பண்ணுங்கள் அப்படின்னு தான் கே சார் எல்லாருக்குமே சொல்லிட்டுருக்கேன் இப்பவும் அதான் சொல்லியிருக்கேன் அதே மாதிரி ஃபஸ்ட்டு ரெக்கார்டு நம்ம தமிழ் சினிமாவில் பண்ணது ரஜினி சார் நூறு கோடி பட்ஜெட்டு சிவாஜி படம் பிளான் பண்ணது அது ரஜினி சாரை வச்சு அந்த இவ்வளோ பெரிய வேர்ல்டு ஒய்டாக பண்ணது ஃபர்ஸ்ட் இவர் தான் முயற்சி பண்ணி வந்தார்ல அந்த ப்ராஜெக்ட் நடக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்களாமே இது பணம் வரலன்னா பெருசாக லாக் ஆகிடுவீங்க ஏவிஎம் பயமுறுத்தந்தெல்லாம் உண்மை தானே என்ன படம் சொன்னீங்க ஆமாம் அதாவது ஏவிஎம்முக்கு வந்து அவர் அந்த மிகப்பெரிய கடமைப்பட்டார் ரஜினி சார் காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ரஜினியை ஒரு மாஸ் கமர்ஷியல் ஹீரோவாக கொண்டு வந்தது வந்து ஏவியம் ப்ரொடக்ஷன்ஸ் அது வரைக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் படம் சின்ன சின்ன படங்கள் பண்ணிகிட்டு இருந்த ரஜினி சார் ஸோ பிரியான்ற ஒரு படம் தான் கலர் படம் பண்ணி ஒரு மாஸ் ஹீரோவாக கிரியேட் பண்ணுறாங்க அப்போது ஏவி வந்து ஒரு படம் ஒன்று பார்க்குறாங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு ஒம்பது வருஷம் கேப் அவங்க படம் பண்ணலை அப்போது ஒரு படம் பண்ணணும்னு பிளான் பண்ணும்போது யார் இருக்காங்க போது ஏவிஎம் எப்பவுமே ஓடுற குதிரையில் தான் ரேஸ் பண்ணுவாங்க அப்போது இந்த கதையை ரெடி பண்ணும் இந்த கதைக்கு வந்து ரஜினி நல்லா இருக்கும் ஃபிக்ஸ் பண்ணி ஏவிஎம் செட்டியார் சொல்கிறார் ஏ அப்போ ஏவிஎம் செட்டியார் இவ்வளோ இருக்கார் இப்போ ரஜினி சார் சொல்லி கூப்பிட்ட உடனே ஏவிஎம்னா மிகப்பெரிய நிறுவனம்னு சொல்லி ரஜினி சார் ஏவிஎம் சாரை போய் பார்த்து செட்டியாரை போய் பார்த்து பண்ணும்போது உனக்கு என்ன சம்பளமும் சம்பளம்லாம் ஒன்று வேணாம்ங்கய்யா நம்ம பேனரில் பண்ணுறதே எனக்கு ஒரு பெரிய விஷயம் இப்போ கதைகளுக்கு கதையும் ஒன்று வேணாம் நான் எஸ்வி முத்துராமன் சார் எனக்கு அவர் மேலே எனக்கு பயங்கர லிஃப்ட் கொடுத்தவர் எஸ்விஎம் சார் தான் நீங்கள் பட ஆரம்பிங்க நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க பட் அது வரைக்கும் ஆயிரங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருந்த ரஜினிகாந்த் மிகப்பெரிய லட்சங்கள் டபுள் டிஜிட் லட்சங்கள் வாங்கினது வந்து அந்த படம் முரட்டுக்காலை என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்ட கொடுத்தாங்க அதுல வந்து ஏவி மேல வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருந்துட்டே இருந்தது அப்புறம் நிறைய படங்கள் பண்ணாங்க நல்லவனுக்கு நல்லவனா சூப்பர் ஹிட் படம் ஆனா சூப்பர் ஸ்டார் கொடுத்த பேட்டம்ல சார் முரட்டுக்கலை இல்ல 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 சூப்பர் ஸ்டார் படம் பைரவின்னு ஒரு படம் ரஜினி சார் பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணது பாஸ்கர்னு சொல்லி ஒரு டைரக்டர் பண்ண படம் இப்போ கலைப்புள்ளி தானு இருக்காரு இல்லைங்களா ஓ கொடுத்த பட்டம் தான் சூப்பர் ஸ்டார் பட்டம் அந்த படத்தில் தான் வந்து அவன் பைரவி படத்தில் தான் ஓ ஆனால் அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்தாச்சு எல்லாம் பண்ணியாச்சு பேசியாச்சு ரஜினி சார் வேணான்னு சொன்னார் கொடுத்தாங்க டைட்டில் வந்து சினிமாவில் டைட்டில் வந்து நான் போட்ட சவால்னு ஒரு படம் கேஎஸ்ஆர் தாஸ்ன்னு சொல்லி அவர் டைரக்டர் பக்கா கமர்ஷியல் படம் அதில் தான் சூப்பர் ஸ்டார் டைட்டிலே ஓ ரஜினி சார் டைட்டிலே அந்த படம் தான் இப்போ வர ஏவிஎம்க்கு வந்துடுறேன் இப்போ சிவாஜி சொன்னீங்க இல்லைங்களா ஏவி மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கிறது காரணம் வந்து இந்த முரட்டுக்காலையும் நாலு நிலையும் சொன்னேன் இப்போ அடுத்து சங்கர் காம்பினேஷனில் ஒரு படம் பண்ணணும் ஆக்சுவலாக சொல்ல போனீங்கன்னா இன்னொரு விஷயத்த இதில் சொல்லிடுறேன் இந்தியன் படம் வந்து ரஜினி சார் பண்ண வேண்டிய படம் ஆமாம் ஆமாம் சரிங்களா கதையெல்லாம் சங்கர் சொல்லிட்டாங்க இதில் வந்து இந்த இண்டியன் கதைக்கு கொண்டு போனது சங்கர் என்னோட நான் நானும் சங்கர் ரொம்ப க்ளோஸாக இருந்த பீரியடு ஜென்டல் ஹிட் கொடுத்துட்டாங்க அப்போது ரஜினிக்கு ஒரு கதை சங்கர் வச்சுருக்காரு இப்போ சங்கர் சார் என்னை கூப்பிட்டு வெங்கடேஷ் ரஜினி சாருக்கு ஒரு கதை சொல்லணும் கதை ரெடியாக இருக்குது பேசுவோன்னு சொல்கிறாங்க அப்போது என்ன சார் நீங்கள் தான் சு ஜென்டல்மேன் கொடுத்துட்டீங்க நீங்கள் பேச ரஜினி சார் கூப்பிட போகிறான்னு இல்லை வேண்டாம் நீங்கள் ரொம்ப க்ளோஸ் ரஜினி சாருக்கு அப்போ உங்கள் மூலம் போய் தகவல் போயிட்டு உடனே போகலான்றாரு அப்புறம் அந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணிட்டேன் ஜெயராம்னா வச்சு ஜெயராம் சாரை வச்சு அதை வச்சு மீட்டிங்கில் ஏற்படுத்தாது ரஜினி சார் மீட் பண்ணியாது இந்தியன் கதை சொல்லியாச்சு பட் இந்தியா அந்த பூரா பண்ணல அது வேறு கதை அப்புறம் நம்ம பேசிக்கலாம் பட் இந்தியன் ரஜினி பண்ண வேண்டிய படம் அது தவிர்த்து அடுத்து முதல்வனும் அவர் ரஜினி சார் பண்ண ஆமா ஸோ நீங்க தான் மிஸ் பண்ணீங்க சார் முதல்வன் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன் அது நீங்க பண்ணும்போது அந்த கதையை ரஜினி சார் பிடிச்சிருக்கு இந்தியன் படத்தில் வந்து இந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப பிடிச்சதாகவும் இருக்கு முதல்வன் அந்த கதையை கேட்டோம்னா படம் அது கதை அருமையான கதையா இருக்கு ஆனால் சிஎம் வர்றது தான் எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கு அப்படின்னு அடுத்த படம் ஒண்ணுட்டேன் ஸோ சங்கர் காம்போல இடிக்குது மிஸ் ஆகுது ஆனால் கனி ஒரு படம் ஒன்று ஒன்றாங்க அந்த படம் தான் ரெண்டாயிரத்தி ஏழில் கிட்டத்தட்ட வந்தது சிவாஜி கதை சிவாஜி கதை சங்கர் சார் சொன்னா ரஜினி சார் ரொம்ப பிடிச்சிருச்சு இது கொஞ்சம் பட்ஜெட் ஹெவியா இருக்கும்போது அப்படின்னு சொல்லி ரஜினி சார் சொல்லும் போது இல்ல சார் இது பட்ஜெட் அதிகமாக போனா கூட இந்த கதை அமைப்பு அந்த மாதிரி இது இதில் பட்ஜெட்ல பண்ண முடியாது இது பிரம்மாண்டத்தை காமிச்சா தான் இதை நம்ம பண்ண முடியும் ஏன்னா நீ அமெரிக்காவிலேருந்து இருந்து பெரிய பிஸ்னஸ் ரிட்டர்ன் இங்கே வந்து சமூக வந்து காலேஜ் அதையும் மெடிக்கல் பண்ணி ஒரு பெரிய சொசைட்டியில் வர்றீங்க அப்படிங்கும் போது நான் அந்த கிராண்டை கொடுக்கணும் அப்படின்றாரு ஓகே அப்போ என்ன பண்ணும்போது பட்ஜெட் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் க்ராஸ் வரைக்கும் அது கிராஸ் ஆகிற மாதிரி வருது இப்போ ஏவிஎம்கிட்ட கூப்பிட்டு சரி ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் தான் நம்ம பண்ணலாம் இதை ஏன்னா இப்போ லைக்கெல்லாம் இப்போ கிடையாது அப்போது நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது ஏவிஎம்கிட்ட கூடும் பட்ஜெட் அதிகமாக போகும்போது நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க என்னுடைய சம்பளம்லாம் இப்போ ஒன்று பேசணும்னா சங்கருக்கு சம்பளமோ ரஜினி சார் சம்பளமோ அதில் கிடையாது ஷூட்டிங் பண்ணுங்க எக்ஸ்பென்சஸ் என்னமோ நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க பிஸ்னஸில் வரும்போது வர்ற ப்ராஃபிட்டில் எனக்கும் சங்கருக்கும் பேமெண்ட் அப்படின்னு அந்த டீல் பண்ணி தான் சிவாஜி ஆரம்பிச்சாங்க பட்ஜெட் ஹேவியாக போச்சு படம் போட்டிங்கன்னா போட்டதோட ரெண்டு மடங்கு கலெக்ஷன் ஆச்சு ஃபஸ்ட்டு பெரிய பட்ஜெட்டில் பண்ணது சிவாஜி படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு அப்போ தமிழ் சினிமாவில் ஒரு நம்பிக்கை வந்தது நம்ம நூறு கோடிக்கு கண்டிப்பாக தாண்டி போகலாம் போகலாம் அப்படின்ற நம்பி கொடுத்தது பட்ஜெட்டில் அதிகமாக பண்ணது ரஜினி சார் படம் இன்ன வரைக்கும் ஐ கலெக்ஷனில் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ் படத்துக்குள்ள ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறது சார் ரஜினி சார் படம் தான் டூ பாயிண்ட் ஜீரோ கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது கோடி வரை கலெக்ஷன் அந்த ரெக்கார்டு நெருங்கிறது திரும்பி ரஜினி சார் படம் தான் ஜெயிலர் அந்த ரெண்டு ரெக்கார்டையும் உடைக்க நீங்கள் எந்த படமே கிடையாது வரையும் கிடையாது இதை நீங்கள் கொஞ்சம் நல்லா பதிவு பண்ணுங்கள் ஏன்னா சில பேர் வந்து சும்மா சொல்கிறாங்கன்றாங்க அதுக்காக தான் நான் கேட்டேங்க இல்லை இல்லை இது உண்மை இது அதுதான் டூ பாயிண்ட் ஜீரோ வந்து எயிட்ட க்ரோஸ் கலெக்ஷனு ஜெயிலர் அறுநூத்தொம்பது கோடி இதுதான் இப்போ டாப் லிஸ்ட்டில் டாப் லிஸ்ட்ல ரெண்டு படம் தான் இருக்கு இதுக்கு அடுத்த படம் வந்து நெருங்கிக்கிட்டே இருக்காங்களே தவிர ஐநூறு தான் வந்திருக்காங்களே தவிர நானூற்றம்பது கோடி விக்ரம் வந்துச்சு சார் படம் கிட்ட நானூற்றம்பது கோடி வந்துச்சு ஐநூறு கோடி இன்னும் வந்து எதுவும் தொடரலை ரஜினி படம் தான் அந்த ரிக்கார்டை ரஜினி படம் தான் உடைச்சிருக்கே தவிர அந்த ரிக்கார்டை வேற எந்த நடிகர் படமும் உடைக்கல வரைக்கும் அப்போது அடுத்த ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு பெரிய படம் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு லோகேஷ் அநேகமாக அது நெருங்கும் அப்படின்றாங்க உங்களை ஆயிரம் கோடியை தாண்டறதுக்கான ப்ராசஸ் நிறைய விஷயங்களை லோகேஷன் கண்ராஜ் வச்சிருக்காரு பக்கா கமர்ஷியல் மாஸ் வச்சுருக்கார் நீங்கள் பழைய ரஜினியை பார்க்கலாம் கூலி படத்தில் வரைக்கும் பார்த்த ரஜினி வேற ஜெயிலரில் வேற வேறு வேற பேட்டையில் வேற இதெல்லாம் கலந்து ஒரு ரஜினி நீங்கள் பார்க்கணும்னா இந்த கூலி படத்தில் நீங்கள் பார்க்கலாம் பக்கா கமர்ஷியல் மாஸ் அதில் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் லோகேஷ் கண்ராஜ் அள்ளி போட்டிருக்கார் படத்தில் முதல் முறையாக தமிழ் தலையலத்தினுடைய ரெக்கார்டை உடைக்கிறது ரஜினி பட உடைக்க போது ஆயிரம் கூட கலெக்ஷன் பண்ணுறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது அந்த படத்தில் ஓகே சார் தொடர்ந்து ரஜினி சாரை பத்தி இன்னும் நிறைய பேச போகிறோம் இது பார்ட் ஒன்று தான் அடுத்த பார்ட்டில் இன்னும் உண்மை சம்பவங்கள்ல இது வரைக்கும் நீங்க கூட ட்ராவல் பண்ணதுனால இது வரைக்கும் இன்னும் நிறைய சோரஸ் விஷயங்கள் அதுவும் பேசலாம் சார் நன்றி சார் நன்றி சார் நன்றி